அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I'm Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா,
6 வருஷத்துக்கு அப்புறம் எங்களுக்கு ஒரு ஹாப்பியாக நியூஸ் நடந்திருக்கு. அதை தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் எப்போம்னா வீடியோ போகிறோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எப்போருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, போன செவ்வாய்க்கிழமை நைட்டு 2:30 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாப்பா வந்து ரெடியாகி எங்கே கிளம்புறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது நாங்கள் எல்லோரும் எங்கே கிளம்புறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேரளா போகிறோம். திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுக்கு தான் போகிறோம். எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 6 வருஷத்துக்கு அப்புறம் எங்கள் வாப்பா வந்து சவுதி அரேபியா ரியாத்லேருந்து வர்றாங்க. ஸோ அவங்கள வந்து இன்வைட் பண்ணத்தான் நாங்கள் போகிறோம். இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ஏன் லேட்டாச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாப்பா வந்ததுலேருந்து ரொம்ப பிஸியாகவே போயிட்டு இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயான, அதனால தான் வந்து லேட்டாக அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு வந்து உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். திருநெல்வேலிலேருந்து நாங்கள் போகும்போது வந்து மழை எதுவுமே இல்லை. ஆனால் கேரளா சைடு ஃபுல்லாமே சரியான மழை. நாங்கள் போனதுலேருந்து பேஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஒரு டீ குடிக்க கூட எங்களால் வந்து ஃப்ரீயாக போக முடியல. இப்போ நாங்கள் ஒரு 5:30 மணி 6 மணி இருக்கும். அந்த டைம் வந்து பீமா பள்ளிவாசல் வந்து ரீச் ஆகிட்டோம். நீங்கள் இப்போ பார்க்கும்போதே தெரியும் மழை வந்து பெஞ்சிகிட்ருக்குது. நாங்கள் பிளான் பண்ணது வேறு, ஆனால் நடந்தது வேறு. ஆனால் நடந்தது தான் நல்லதுக்குன்னு சொல்லி இருந்திருக்கு. அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். ஆனால் இந்த மழையிலையும் கொஞ்சம் விடாமல் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். பாப்பா விட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். பாப்பா வந்து ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. ஏன்னா அவங்க 2 வயசு இருக்கும்போது தான் வாப்பா வந்திருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த இடம்லாம் தெரியாது, குழந்தையாக தானே இருந்தாங்க. அதனால் இப்போ ஒரு 8 வயசு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இடம்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இப்படி ஒரு பள்ளிவாசல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்க்கும்போது, இந்த மாதிரி லாங் ட்ராவல் வந்து பண்ணி வரும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்தாங்க. அப்புறம் வந்து பீமா பள்ளிவாசல்லிருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் ஃபஸ்ட்டு போட்ட பிளான் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பீமா பள்ளிவாசல் வந்துட்டு பீச்சுக்கு தான் போகணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா வாப்பா வர்ற டைம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதிகபட்சம் 8:30 9, அதாவது மார்னிங் 8:30 9 தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து நாங்கள் வந்து போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாமல் போச்சு. அதாவது நாங்கள் வந்து பீச்சுக்கு போக முடியாமல் போச்சு. ஏன்னா ஃபுல்லாக மழையாக தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போகலை. நாங்கள் போகாமல் இருந்ததுக்கு உண்டான நல்லது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாப்பா சொன்ன டைம் வந்து 8:30 9. ஆனால் வாப்பா வந்து ஏர்போர்ட்டுக்கு 7:30க்கெலாம் வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் போகாமல் இருந்தது நல்லதுக்கு தான். நாங்களும் 7:30யே திருவனந்தபுரம் ஏர்போர்ட் வந்து வந்துட்டோம். இதைத்தான் நான் வந்து சொன்னது. நாங்கள் போட்ட பிளான் வேறு, ஆனால் நடந்தது வேறு. நடந்ததும் நல்லதுக்குன்னு சொல்லி சொன்னது இதைத்தான். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணோம். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேயும் ஃபுல்லாக மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. கொஞ்சம் கூட அங்கிட்டு இங்கிட்டு போகவே முடியலை.
அப்புறம் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாப்பா எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் வாப்பா நல்லபடியாக வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. 6 வருஷத்துக்கு அப்புறம் வாப்பா வந்து பார்த்ததும் எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அதை விட முக்கியமாக பாப்பா ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அவங்க அவ்வளோ டயர்டாக இருந்தாங்க, பசியோடு இருந்தாங்க. இருந்தாலும் அவங்க சீனி வாப்பா, அதாவது என்னோடய வாப்பாவை பார்த்ததும் அவங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க. அந்த கேக்கு கூட சாப்பிடலை. அடுத்து வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் இந்த பிளேஸில் வந்து சைடில் ஃபுல்லாமே மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. அப்புறம் கார் வந்துச்சு. கார் வந்ததும் நாங்கள் கிளம்பிட்டோம். காரில் ஏறினதுக்கு அப்புறம் சொல்லி பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. எங்கேயுமே எங்களால் வந்து ஃப்ரீயாக நிற்கவோ எதுவுமே சாப்பிடவும் முடியலை. லைட்டாக அப்போ தான் சூரியன் கூட கொஞ்சமாக எட்டி பார்த்தாரு. அப்போ கூட மழை துளிகள் விழுந்துகிட்டே தான் இருந்துச்சு. அப்புறம் காரில் ஏறி அப்படி கிளம்பிட்டோம். ஒரு 10 மணி போல் ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சாப்பிடத்தான் இப்போ வந்து ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். இந்த பிளேஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதனால தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வச்சு வீடியோ எடுத்து உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலில் ஸ்ரீ கௌரி சங்கர் அந்த ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் தான் இருந்துச்சு. அங்கே தான் வந்து தோசையெல்லாம் சாப்பிட்டுட்டு திரும்ப அப்படியே வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அந்த இடம் வந்து அவ்வளோ குளிர்ச்சியாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஜில்னஸாக சூப்பராகவே இருந்துச்சு. சாப்பாடு முடிச்சுட்டு சூடாக வந்து டீயும் குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் வீட்டுக்கு வந்து வாப்பா கூப்பிட்டுட்டு வந்தாச்சு. வாப்பா கொண்டு வந்திருக்க திங்ஸில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பாப்பா ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சது வந்து ஜம்ஜம் தண்ணீர் தான். அதைத்தான் நான் ஓப்பன் பண்ணுவேன், ஃபஸ்ட்டு நான் தான் ஓப்பன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க. பாப்பா வந்து விரும்பி கேட்டாங்க, ஜம்ஜம் தண்ணீர் கொண்டு வாங்க சினி வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவங்க தான் அதை ஃபஸ்ட்டு தூக்கணும் அப்படின்னு, அவ்வளோ வெயிட் இருந்துமே அதை நான் தான் தூக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் தூக்கிட்டு இருக்காங்க. பாப்பா ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் நம்ம சேனலில் எப்போதும் போல் ரெசிபிஸ் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். எப்போதும் போல் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.